வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளதாம். அதிமுக கூட்டணியில் இணைந்த முக்கிய கட்சியா சற்றுமுன் அறிவிப்பு. வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழகத்தில் நிலவக்கூடிய வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல்தான் இன்னும் சில காலம் மட்டுமே இருக்கும் நிலையில் அதற்கான வேலைகள் எல்லாம் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அதாவது ஆளும் அரசான திமுக ஆட்சியோ மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் நிலைப்பாட்டில்தான் அதற்கான வேலைகள் எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் ஓரணி தமிழ்நாடு என்ற பெயரில் தமிழகமே தனது பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். அதற்கு எதிராக தான் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடியார் கூட தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமின்றி இந்த இரு பெரிய கட்சிகளெல்லாம் கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுகிறதாம். அதாவது கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடென அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளில் ஒரு மும்பாரமாக செயல்பட்டு வருகிறதாம். இந்த நிலையில்தான் அதிமுக பாஜக கூட்டணியானது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டாலும் கூட அதிமுகவின் கூட்டணி என்பது அதாவது அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதாம். இந்த நிலையில்தான் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க எந்த கட்சி யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறது என்பதை ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பெல்லாம் இருந்து வருகிறது. திமுக தனது கூட்டணியை பலமாக வைத்திருக்கிறது. அந்த வகையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி வைத்துள்ளதால் விஜய் கூட உள்ளிட்ட கட்சிகளை தங்கள் கூட்டணியில் இணைக்கும் முயற்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. தனது கட்சி நிர்வாகிகள் பலரை கூட நீக்கினாலும் கூட கட்சியில் இணைக்கும் பணி என்பது இபிஎஸ் அவர்கள் அதற்கான வேலைகளை தீவிரமாக காட்டி வருகிறார். இந்நிலையில்தான் சேலம் நெடுஞ்சாலையில் கூட நகர் இல்லத்தில் இபிஎஸ் தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசனும் சந்தித்து பேசிக் கொண்டார்களாம். இந்த சந்திப்பு என்பது அதாவது அதிமுகவான கூட்டணி உறுதி செய்த அவர் தொகுதி பங்கீடு குறித்து ஆலோசித்துள்ளார். அதன் பிறகுதான் அவர் அளித்த பேட்டியில் அதிமுக கூட்டணியில் மேலும் பல கட்சிகளெல்லாம் வர இருப்பதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இபிஎஸ் மீண்டும் முதலமைச்சராக மக்கள் எல்லாம் கண்டிப்பாக தேர்வு செய்யப்படுவார் என்ற நிலையில்தான் அவரது பேச்சுக்கள் எல்லாம் இருந்ததாம். அதாவது பாமகவின் உட்கட்சி விவகாரம் என்பது நாளுக்கு நாள் தீவிரமடைந்த நிலையில் கூட அதாவது அன்புமணி ராமதாஸ் இடையான பிரச்சனைகள் தீவிரமடைந்துள்ளதா. அன்புமணியோ அதாவது பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டிய நிலைப்பாட்டில் இருக்கிறார். ராமதாஸ் அவர்களும் எடப்பாடியாருடன் கூட்டணி அமைக்க அதற்கான வேலைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாராம். ஆனால் தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை அன்புமணிதான் இக்கட்சியின் கொடி, சின்னம் ஆகியவற்றெல்லாம் அவர்தான் பயன்படுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு ஒன்றை வழங்கியிருக்கிறதாம். இதனால் தான் ராமதாஸ் அவர்கள் இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை மேல்முறையீடுக்காகவே தனது வழக்கை கொண்டுள்ளாராம். இந்த நிலையில்தான் பாமக யாருடன் கூட்டணி என்பதை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறதா. இதனால்தான் பாமக கூட்டணி கண்டிப்பாக தேமுதிகவுடன் கூட்டணி அமைக்க அதிக வாய்ப்பிருப்பதாகவும் பேசப்பட்டு வருகிறது. அதாவது அன்புமணி ராமதாஸிடம் கூட்டணி பேச்சுவார்த்தையில் அதிமுகவின் மூத்த தலைவர்கள், அமைச்சர்கள் எல்லாம் ரகசிய பேச்சுவார்த்தையும் போய்கொண்டிருப்பதாக பேசப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.